கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவை பின்பற்றுகிற நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு ஆயத்தம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்கணும். எதற்காகனா, இயேசுவுக்காக பாடுகளை சகிப்பதற்கும் நான் ஆயத்தம், இயேசுவுக்காக தீமைகள் என்னை நோக்கி வந்தாலும் அதையும் நான் தட்டி விட்டு கிறிஸ்துவுக்காக நான் ஒரு சுடர் விட்டு பிரகாசிக்க ஆயத்தம் என்று. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த நிலைமை இருக்குது அன்பு ஜனமே. அநேக நேரங்கள்ல நம்ம இன்னைக்கு காற்று அடிக்கிற பொழுதெல்லாம் நம்முடைய சுடர் இன்றைக்கு அணைந்து போகிறது. புயல் காற்று வருகிற பொழுது, பெருவெள்ளம் எழும்பி வருகிற பொழுது நாம் இன்றைக்கு அணைந்து போகின்றோம். எதனால? நம்மை இன்னும் முழுமையாய் ஒப்பு கொடுக்காத காரணத்தினாலும் கிறிஸ்தவ மார்க்கம் இப்படிதான் இருக்கும் என்றும் அதனுடைய ஆழத்தன்மை அறியாமல் வாழ்கிறதுனாலும் தான். ஏன்னா உங்களுக்கு வேதத்துல ஒரு வசனத்தை சுட்டி காட்டுகின்றேன். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகின்றார், நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. என்ன சொல்லுகின்றாரு? நீ இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நல்ல போர் சேவகனாய் சந்தோஷமா இருன்னு சொல்லல, தீங்குகளை அனுபவித்துக் கொள் என்று. இந்நாள் வரைக்கும் பவுல் ஒரு சுடரை போல இயேசு கிறிஸ்துவுக்காக சுவிசேஷத்தின் நிமித்தம் பல நிலைமைகள் ஒரு போர் சேவகனாய் நின்று யுத்த களத்தில் நின்று போராடி எல்லா நிலைகளையும் தகர்த்து எறிந்து முன்னோக்கி கடந்து வந்து அந்த சுடர் அணைந்து போகாமல் பிரகாசித்து கொண்டுதான் இருந்தது ஒவ்வொரு நாளும் ஊழிய பாதையில. அந்த சுடரை இப்பொழுது அந்த போர் சேவகன் என்கிற அந்த பொறுப்பை இப்பொழுது தீமோத்தேயுடைய கையில் அவர் கொடுக்கும் பொழுதுதான் இதை சொல்லுகின்றார், நீயும் இதே மாதிரி செயல்பட வேண்டும், ஒரு போர் சேவகனாய் கிறிஸ்துவுக்காக நீ எப்பொழுதும் சுடர் விட்டு பிரகாசித்து கொண்டிருக்க வேண்டும் என்று. அப்படி பிரகாசிக்கணும்னா நம்முடைய வாழ்க்கையும் அதற்கேற்ற மாதிரி இருக்க வேண்டும் இல்லையா? அன்பு ஜனமே, பவுல் வந்து பிரச்சனை வந்தாலும் பாடு வந்தாலும் பஞ்சம் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் அவர் கிறிஸ்துவுக்காக நின்ற நிலைமை அப்படிதான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நாம் அநேக நேரங்களில் ஊழியர்களோ விசுவாசிகளோ யாரா இருந்தாலும் சரிதான், நம்ம என்ன பண்றோம்னா புயல் காற்று வரும் பொழுது நம்முடைய சுடர் அணைந்து போகிறது, பெருவெள்ளம் வருகிற பொழுது நம்முடைய சுடர் அணைந்து போகிறது. நம்ம ஒருவருக்கு போதிக்கும் பொழுது அந்த போதனைகளுக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை முன்மாதிரி தம் தன்மை நம்ம கிட்ட இருந்தாதான் நம்ம கொண்டு போகிற அந்த போதனையும் அந்த வார்த்தைகளும் பிறருக்கு பயனுள்ளதாக மாற்றப்படும். அப்ப அந்த தீமோத்தேயு அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை அவருக்குள்ள இருந்ததுனால தான் இந்த போர் சேவகனாய் நீ செயல்படு என்று பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லி இருக்கின்றார். ஒரு நல்ல ஒரு போர் சேவகன் எப்படிப்பட்டவன்? இந்த உலக பிரகாரமான ஒரு இராணுவ வீரர், ஒரு போர் வீரனா இருந்தா கூட அவங்க அந்த யுத்த களத்தின் முனையில நிற்கிற பொழுது முன்னாடி ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சுதான் போய் நிற்கிறாரு இல்லையா? ஒருவேளை எதிர்நாட்டு படை தாக்கும் பொழுது தன்னுடைய ஜீவன் போயிடலாம், தனக்கு ஏதாவது ஒரு உடல்ல ஒரு பிரச்சனை வரலாம், தெரியாமலையா போய் முன்னாடி அந்த போர் வீரன் யுத்தத்திற்கு போய் நிற்கின்றார்? தெரிந்துதான் நிற்கின்றார். தனக்கு தீமை வரும், ஆபத்து வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், தான் இந்த நேரத்திலே கூட ஒரு முடிவு உருவாக்கப்படலாம் என்று எல்லாம் தெரிந்து தனக்கு பின்னால இருக்கிற எல்லா விஷயங்களையும் மறந்து முன்னோக்கி போகிறவன் தான் உண்மையான பலசாலியான போர் வீரன். அதே போல கிறிஸ்து நம்மிடமும் அப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கிறாரு. நம்ம ஏசப்பாவை அறிஞ்சிட்டோம், அவர் மேல அன்பு வச்சுட்டோம், அவர் தான் எல்லாம்னு உணர்ந்துட்டோம். இனிமே நம்ம அவருக்காக வாழ வேண்டிய ஒரு காலம். அந்த காலத்துக்குள்ள நம்ம என்டர் ஆகும் பொழுது நம்ம இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களையுமே நம்ம கிறிஸ்துவுக்காக ஒப்பு கொடுத்து விட்டு நம்ம அவருக்காக முன்னோக்கி இனி சுடர் விடுகின்ற ஒரு தீபமாக, ஒரு போர் சேவகனாக வாழ வேண்டும் என்று தேவன் நமக்கு போதிக்கிறாரு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே சிரிச்சு கொண்டு சந்தோஷமா இருக்கிற ஒரு வாழ்க்கையா? என்ன கேட்டா சொல்லுவேன், நிச்சயமா அது இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையில தீங்குகள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். கவலைகள், கண்ணீர்கள், பாடுகள் வரதான் செய்யும். நீங்க ஏசப்பாவுடைய போதனைகளை நல்லா கவனிங்க. அவர் சொல்லுவார் இல்லையா, என் நிமித்தம் நீங்கள் நிந்தை நிந்தனைகளுக்கு உட்படுத்தப்படுவீங்க, அவமானப்படுத்தப்படுவீங்க, பகைக்கப்படுவீங்க, உங்களுக்கு விரோதமாய் ஜனங்கள் எழும்புவாங்க, ஆனாலும் நீங்கள் பாக்கியவான்கள். அப்ப அவர் சொல்லி இருக்கலாம் இல்லையா, நீங்க என்னை பின்பற்றுகிறதுனால உங்களை யாரும் பகைக்க மாட்டாங்க, உங்களை யாரும் அவமானப்படுத்த மாட்டாங்க, யாரும் நிந்திக்க மாட்டாங்க, நீங்க தான் எப்பவுமே ஹை பொசிஷன்ல இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அப்படி அவர் சொல்லவே இல்லை. அதிலே உணர்ந்து கொள்ள வேண்டும், ஏசப்பாவை உண்மையாய் பின்பற்றி வாழ்ந்தால் அங்கே பாடு, பிரச்சனை, வேதனை, கண்ணீர், கவலைகள் சகித்து கொண்டுதான் போக வேண்டும். அப்படி சகித்து கொண்டு முன்னோட்டு நீங்கள் போக ரெடின்னா நீங்க போர் சேவகனாய் நிற்பதற்கும் தேவன் உங்களை அழைக்கின்றார் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. ஒரு வசனத்தை அநேகர் சொல்லுவாங்க, நித்திய மகிழ்ச்சி உன் தலைமையில் இருக்கும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இந்த வசனம் எதுக்கு நீங்க ஒப்பிட்டு பாருங்க. நித்திய மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சிக்கு முன்னாடி இருக்கிற நித்தியம் எதை குறிக்கிறது? நித்தியம்னாலே நிரந்தரமானது இல்லையா? அந்த நிரந்தர மகிழ்ச்சி எங்க கிடைக்கும்? இந்த உலகத்துல கிடைக்குமா? இல்ல. இந்த உலகத்துல சஞ்சலம், தவிப்பு, மகிழ்ச்சி, அந்த ஒரு நிறைந்த ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல நம்ம தேட முடியாது. சஞ்சலம் இருக்கும், தவிப்பு இருக்கும், துக்கம் இருக்கும். அது எங்க நித்தியமா இருக்கும் தெரியுமா? சஞ்சலம் தவிப்பு இல்லாத மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை பரலோகத்துலதான் இருக்கும். அந்த வசனம் அப்ப எதை குறிக்குது? பரலோக வாழ்வை குறிக்குது. இந்த உலகத்துல உங்களுக்கு பாடு, கண்ணீர் எல்லாம் இருந்தாலும் நித்தியமான மகிழ்ச்சி என்று உங்களுக்கு ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. நித்தியமான வாழ்க்கை அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால அன்பு ஜனமே, இந்த உலகத்துல வாழுகிற வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் பாடுகளையும், அதாவது நமக்கென்று கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமக்க ஆயத்தமாக நம்ம இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா அவர் சொல்லுவார் இல்லையா, ஒருவன் ஏசப்பாவை பின்பற்றணும்னா தன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவர் பின்னாக போகணும். தன்னுடைய சிலுவை, ஏசப்பாவுடைய சிலுவை அல்ல, அவர் சுமந்துட்டாரு.
நமக்காக கொடுக்கப்பட்ட சிலுவையை எடுத்துட்டு போகணும். எப்படி? அவருடைய நாமத்தை சுமந்து கொண்டு. ஆகையினால கேட்கிறேன் அன்பு ஜனமே, இன்றைக்கு நீங்க அப்படி வாழ ஆயத்தமா? நம்ம வாழ்க்கையில பாடுகள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, போராட்டம் இருக்கு. நீங்க வாழுகிற இந்த நிலைமையில இருந்துட்டும் கூட ஏசப்பாவுக்காக நீங்க வாழ்றதுக்கு ஆயத்தம்னா, அன்னைக்கு பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொன்னாரே என்றால் இன்றைக்கு அந்த வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீயும் ஏசு கிறிஸ்துவுக்காக ஒரு நல்ல போர் சேவகனாய் தீங்கை அனுபவி என்று. ஏன்னா இங்கே துன்பப்பட்டு பாடுபட்டு கிறிஸ்துவுக்காக உபத்திரவப்பட்டால் நித்திய மகிழ்ச்சி நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அநித்தியமான இந்த உலகத்துல எல்லாவற்றையும் சகித்துக் கொள்வோம், நித்திய மகிழ்ச்சியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளும்படிக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுப்போமா? எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, உமக்காக நாங்களும் ஒரு போர் சேவகனாக வாழ விரும்புகிறோம் அப்பா. எங்க வாழ்க்கையில பல நேரத்துல புயல் காற்று அடிக்கிறது உண்மைதான், பெருவெள்ளம் வருகிறது உண்மைதான், தடுமாற்றங்கள் வருகிறது உண்மைதான் அப்பா. என்ன வந்தாலும் நாங்களும் உமக்காக எழுந்து நிற்க எங்களுக்கு பலன் தாருங்க, ஒரு தைரியத்தை தாருங்க. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை நாங்கள் எடுத்துக்கொண்டு நடப்பதற்கு எங்களை பலப்படுத்துங்க. எந்த நிலையிலும் சிலுவையை சுமக்க முடியலன்னு இறக்கி வைக்காத படிக்கும், என்னால இதெல்லாம் பின்பற்ற முடியவில்லை என்று சொல்லி விட்டு விட்டு பாதியிலே ஓடி விடாத படிக்கும், இயேசுவே உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வந்து எந்த நிலைமையில நாங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல உம்முடைய சுவிசேஷத்தை நாங்கள் பிரகாசிக்க பண்ணுகிறதற்கு எங்களையும் நீர் பிரயோஜனப்படுத்தும் என்று சொல்லி எங்க வாழ்வை உம்முடைய கரங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.